இப்போ வரைக்குமே எனக்கு எழுத படிக்க தெரியாது, உண்மையான விஷயம்.
ம்.
ஆனால் யாருமே நம்ப மாட்டாங்க, படிச்ச மாதிரி இருக்கணும். எனக்கு தெரியவே தெரியாது, எழுத படிக்கவே தெரியாது ஓரலாக. என் பேரை தவிர யார் பேரும் எழுத தெரியாது. ஆனால் நான் டேக்ஸ் கட்டுறேன், ஆடிட்டர் வச்சுருக்கேன், அக்கௌண்டர் வச்சுருக்கேன், கார்பரேஷன் லைசன்ஸ், கடைக்கு என்னென்ன ப்ரொசீஜர் தேவையோ எல்லாத்தையும் நீட்டாக வச்சுருக்கேன். கேட்டு கேட்டு நாலு பேர்கிட்ட யோசனை கேட்டு நம்ம என் ஃபவுண்டேஷனை எப்படி ஸ்ட்ராங்காக வச்சுக்கணுமோ அந்த பில்லரை ஸ்ட்ராங் பண்ணி வச்சுருக்கேன். அவன் ஒரு யூடியூபர் கூப்பிட்டு வந்தான், வீடியோஸ் பண்ணுறேன். அப்புறம் பெங்களூர்லேருந்து இன்னொரு யூடியூபர் வராரு, அவரை தான் எடுப்பேன் வீடியோன்னு. சரி பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் இன்னொரு பையன் வராரு, பண்ணுறேன். மூணு பேருக்கு பண்ணக்கப்புறம் கஸ்டமர் கால் பண்ணி ரிவ்யூவில் அது அப்படியே நாள் போக்கில் ஒரு அஞ்சு யூடியூபர் வளர்ந்து வராங்களா, அப்கமிங் அவங்களாம் வருவாங்க. அப்போ வியாபாரமும் கூட்டம் இருக்கும். நைட்டெல்லாம் நான் பண்ணுவேன். காலையில் நைட்டு ஒரு பத்து பேருக்கு வீடியோ பண்ணுறேன்னா அந்த பத்து பேர் காலையில் போடுவாங்க, கடையிலே தூங்கிப்பேன். அந்த பத்து பேரும் என் வீடியோஸ் ரிலீஸ் பண்ணுறது ஒரு இருபது ஷார்ட்ஸு ஃபுல்லாக வந்தால் என்ன ஆகும்? டெய்லி கண்டினியூஸாக ஒரு ஒன் இயர் ஃபுல்லாக இதே வேலையாக உட்காந்துன்னு இருக்கேன். வீட்டுக்கே போகாமல் கடை அதெல்லாம் மேரேஜ்லாம் போகல. அப்போ எந்த யூடியூப்பில் இருக்க இருக்க அதிகமாக ஆச்சு. அது பிடிக்காம எங் எங்கள் ஏரியாவில் சில பேர் சதி பண்ணி அது இதுன்னு சொல்லி நான் அந்த மாதிரி சொல்கிறேன் இந்த மாதிரி சொல்கிறேன் வியாபாரத்தை பற்றி ஒருத்தவங்களை ஏசுகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நூறு பேர்கிட்ட வந்துட்டாங்க அடிக்கிறதுக்கு.
ம்.
கடை வாசலில் வந்துட்டாங்க, பொய்யே கிடையாது.
ம்.
முப்பது நாற்பது கஸ்டமர் உள்ளே இருக்கிறாங்க.
ம்.
நான் போய் ஒளிஞ்சிக்கின்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ண இருக்கேன். அப்போ ஒரு யூடியூபர் என்ன பண்ண, அசிங்கமாக அசிங்கப்படுத்தணுன்ட்டு அவர் எடுத்து போடுறாரு.
ம்.
போட்டு வியூஸ் போகுது, அதை வந்து நாலு பேர் எடுத்து இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப கோபமாயிடுறேன். ஒரு யூடியூபருக்கு எப்பயும் போல் வீடியோஸ் பண்ண சொல்கிறேன், நைட்டு வர சொல்கிறேன். ஒரு ஏழு மணி போல் இந்த ப்ராப்ளம், பதினோரு மணிக்கு அவருக்கு பண்ணும்போது எனக்கு அந்த கண்டென்ட்டே தாண்டிட்டேன். எனக்கு என்ன மன உளைச்சல் இருந்துச்சோ அதை ஓப்பன் டாக்காக பேசிட்டேன். அது ஷார்ட்ஸாக எல்லாரும் போட, இப்படி வந்து ஒருத்தன் வளர்ந்தா ஏன் இப்படி பண்ணுறீங்க, பிரபலமாக்க என்னை காலி பண்ணணும்னு நினச்சவருக்கே அப்படியே அது ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. அப்போ கஸ்டமர் எல்லாம் என் பக்கம் வர ஆரம்பித்தாங்க, அவ்வளோதான்.
அதாவது நல்ல விதமா அதே யூடியூப்ல ஆரம்பிச்சு அதே யூடியூப்லயே உங்களை அசிங்கப்படுத்தணும்னு பண்ணிட்டாங்க.
ஆமாம்
ஆனா அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு.
ஆமாம், அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சுன்னா எனக்கு ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு.
அவங்க எல்லாருமே வந்து
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு காரணம், நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன், ஒருத்தர் மாமூல் கேட்குறாரு அப்படி. அதுக்கு என்ன எதுக்கு உள்ள அமிச்சாங்கன்னே தெரில ஜெயிலுக்கு. இப்போ வரைக்குமே எனக்கு புரியல. நான் யாருக்கிட்டையும் நான் நாலு கடை நடத்துகிறேன் மேடம், நான் போய் ஒருத்தர் உங்களை மிரட்டி நான் மாமூல் கேட்பேனா?
அது எப்படி கேட்பீங்க?
கேட்டேன்றாங்களே, அப்படி தானே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அப்படி தானே போட்டிருக்காங்க. கேஜிஎஃப் விக்கி நான் மாமூல் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி போட்டாங்க. சரி, அந்த அசிங்கத்தையே ஏற்றுக்கிட்டு போயிட்டு உள்ளே போயிட்டு வெளில வந்து எங்கள் வீடியோ பார்க்குறேன். நியூஸ்லாம் வந்ததுக்கப்புறம் தான் என் வீடியோ பழைய வீடியோவில் வியூஸ் இன்னும் அதிகமாக போகுது.
ம்.
யாரா இவன் நோண்டி போய் பார்க்குறாங்க.
அந்த வியூஸ்க்கு எல்லாமே அவங்களுக்கு தானே பைசா போகும், உங்களுக்கு ஒண்ணும் வராது.
எனக்கு வந்து கஸ்டமர் வராங்களே, மறுபடியும் நான் ரீச்லேயே இருக்கேன்ல. இப்போ என்னை அசிங்கப்படுத்தி ஜெயிலுக்கு போயிட்டேன், நியூஸில் வந்துட்டா அவ்வளோதான், சாப்டர் ஃபினிஷ்டுன்னு நினைக்கிறேன். அது அப்படியே எனக்கு வேற மாதிரி போர்ட்ரேட் ஆகுதுல்ல. ஒரு வாரம் அப்படியே வீட்டில் அமைதியாக உட்காந்துன்னு இருக்கிறேன், வெளில வராமல் கொள்ள. அதுக்கப்புறம் என்ன இருக்குது, நம்ம கடை வந்தால் எல்லாம் ஒரு மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க. யார் பார்த்தா என்ன, ஒன்று ரெண்டு வீடியோஸ் பண்ணுறேன், பழைய வியூஸ்லாம் என்ன போயிருக்கு பார்க்குறேன். அதுக்கப்புறம் தான் அதிகமாக வேகமாக போயிருக்கு. பத்தாயிரம் போன வீடியோ அந்த ஜ நியூஸு ஜெயிலெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஐம்பதாயிரம் வியூஸ் போகுது. அதுக்கப்புறம் தான் சர்ச் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க.